அனைவருக்கும் தமிழ் வணக்கம். நான் உங்கள் வனசெல்வி அரவிந்தன். தினம் ஒரு திருக்குறள். ஆறாவது திருக்குறள். பொறிவாயில் ஐந்தவித்தான் பொய்தீர் ஒழுக்க நெறி நின்றார் நீடு வாழ்வார். என்ன பொருள்? பொறிவாயில் ஐந்தவித்தான், ஐந்து புலன்கள் தான் அனைவருக்கும் தெரிகிறது. அந்த ஐந்து புலனையும் அழித்தவன் அல்லது வென்றவன், அவன் திருவடியை பற்றினால் அல்லது அவனோடு சேர்ந்தால் நெடுங்காலம் வாழலாம். இதுதான் பொருள். தற்போது எனக்கு ஒரு நினைவு வருகிறது. எனக்கு மிகவும் பிடித்த ஒரு தலைமை இயேசுபிரான். இயேசுவை யாராலும் சிரிக்க வைக்கவும் முடியாது, அழ வைக்கவும் முடியாது. இது நான் படித்த ஒரு செய்தி. எப்படி? இப்போது இந்த காணொலியை பார்த்துவிட்டு ஏதேனும் ஒரு தவறான விமர்சனம் வந்தால் நான் வருந்துவேன், நான் அழுவேன். நான் நகைச்சுவையாக பேசினால் நீங்கள் சிரிப்பீர்கள் இல்லையா? ஆனால் அந்த ஜீவாத்மா பரமாத்மா அந்த இயேசுவை, தலைமையான இயேசுவை யாராலும் அழ வைக்கவும் முடியாது, சிரிக்க வைக்கவும் முடியாது. அப்படியானால் என்ன அர்த்தம்? ஐந்து புலன்களால் ஏற்படக்கூடிய உணர்ச்சிகளை கட்டுப்படுத்தி ஐந்து புலன்களையும் கட்டுக்கோப்பில் வைத்துக்கொண்டு, அந்த ஐந்து புலன்கள் அவனை ஆளவில்லை, அவன் அந்த ஐந்து புலன்களையும் ஆள்கிறான். அவன் சொன்னால்தான் இந்த கண்கள் கலங்கும், அவன் சொன்னால்தான் அவனுடைய மனம் வருந்தும். அவன் சொல்லவே இல்லையே. இப்போது புரிகிறதா? நம்முடைய ஐம்புலன்களையும் நம்முடைய மனம், நம்முடைய அறிவு நாம் சொல்வதை கேட்குமா? கேட்காது. அப்படி கேட்கின்ற ஒரு தன்மை இறைத்தன்மை. அந்த இறைத்தன்மையை பிடித்து கொண்டால் நெடுங்காலம் வாழலாம். இன்பமும் துன்பமும் இல்லாத ஒரு வாழ்வு, எதுவுமே உன்னை பாதிக்காத போது நெடுங்கால வாழ்வு என்பது சாத்தியம்தானே? அதனை தான் வள்ளுவம் கூறுகிறது. மீண்டும் நாளை ஒரு திருக்குறளில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.